இருக்கிறது வழக்கமாக சக்தி அண்ணன் வாங்கி கட்டியிருக்கிற மாடு தாங்க. வீடியோ எடுக்கிறதுக்காக லைனாக நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். மாடுகளோட முகமெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி செக் பண்ணுங்க பார்க்கலாம். நல்லா கலர் பேட்சுங்க, நல்லா முகத்தில் ஃபுல்லாக ஒயிட் வந்துருக்கு. இன்றைக்கி மேஜரான மாடு வந்து இப்படி தான் எடுத்துருக்காருங்க.
ఇది రాసేసిండావు కదా, నందిగాంధ కదా, నందిగాంధ రాసిండావా?
கொஞ்சம் முன்னாடி போங்க. இன்னும் முன்னாடி.
அண்ணா வணக்கம், குமார் கவுடண்ணா. இது வந்து சிந்தாமணி சந்தைங்கண்ணா. வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை இந்த சந்தை நடக்கும்ண்ணே. கர்நாடகாவில் இருக்குண்ணே இந்த சந்தை. சக்தி அண்ணா இன்னும் வீடியோ கொடுக்கிறது ரெடி ஆகல. மாடுகளாம் நான் ரெடி பண்ணிகிட்டு இருக்காருங்க.
இது ஒண்ணு.
இது ஒண்ணு.
ஒரு லட்சம் எண்பது. ಇದೊಂದು ಇದೊಂದು.
சாப்பிட்டாச்சுங்கண்ணே. நீங்கள் சாப்பிட்டீங்கண்ணே? திருமணம் அண்ணே, திருமலை அண்ணே சாப்பிட்டீங்களா?
இது கூட இது நம்மளுது. இது ஏபி ஏபிஎஸ் பண்ண மாடா.
இல்லைண்ணே, நம்ம தமிழ்நாடு தானே.
இது ஹெச்எஃப்.
திருமலை அண்ணே அண்ணன் சத்தியமாக சொன்ன மாதிரி கனவு வந்தால் சத் சத்தியமாக சத்தியமாக சொல்லிவிடுங்கள்.
இப்போ நிக்கலையாடா?
ಜಾಸ್ತಿ ಜಾಸ್ತಿ
அப்படியே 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 இதில் போடணும்,
ಇದು ಸೀನಾದ ಸೆಂಟರ್ ಇಲ್ಲ ಇರೋ ಉಂಡ ನಮ್ಮವ.
அங்கே போடணும். என்ன வேணும்?
ஓகே திருமலைண்ணா, நீங்கள் மாடு வாங்கியிருக்கீங்களா ஏற்கனவே? எத்தனை மாடு வாங்கியிருக்கீங்கண்ணே?
నాగన్న పయ్య నాగన్న పయ్య సొంతదా?
அண்ணா எங்கே வாங்கியிருக்கீங்கண்ணே? எந்த ஈரோட்டில் வாங்கினீங்களா இல்லை சிந்தம்மல் வாங்கினீங்களா? எத்தனை லிட்டர் பால் கறக்குதுங்கண்ணே? அண்ணா வந்துட்டார். உங்ககிட்ட மாடு வாங்கியிருக்காங்க அண்ணா திருமலை அண்ணன்னு சொல்லிட்டுங்க. நீங்கள் சொன்ன பால் கறக்குதுங்களா?
கறக்குதாம்மா, கறக்கிற மாதிரி தான் எடுத்து கொடுப்போம்.
கமெண்ட் பண்ணியிருக்காரு. ஆ
திருமால் எந்த ஏரியா, எந்த ஊருங்கண்ணா?
அதை கேட்குறேன் கேட்குறேன் அண்ணா. என் சக்தி அண்ணா எந்த ஊர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாருங்கண்ணே. திருமலை அண்ணா.
அண்ணா வணக்கம்ண்ணா, நல்லா இருக்குண்ணா.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே? நமக்கு லைவ் ஸ்டார்ட் பண்ணி கிட்டத்தட்ட ஒம்பது நிமிஷம் ஆச்சு. இப்போ தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறீங்க. சரி, இன்றைக்கி மொத்தம் எத்தனை மாடல் வாங்கியிருக்கீங்கண்ணே?
நீங்களாம் ஒரு முப்பது மாடு எடுத்துருக்கீங்க.
முப்பது மாடல் எடுத்திருக்கு.
முப்பதுமே வந்து இருபத்தஞ்சி லிட்டரு குறையாத மாதிரி தான் எடுத்திருக்கு.
ஆ எல்லாமே டாப் குவாலிட்டி மாடுகளாக தான் இருக்குது.
எல்லாம் இருபத்தஞ்சி லிட்டருக்கு மேலே தான் எடுத்திருக்கேண்ணா.
என்ன காரணம் அப்படியே பொறுக்கி எடுத்துட்டீங்க?
முப்பது லிட்டர் எடுத்திருக்கு.
ஆ ஆ பொறுக்கி எடுத்துட்டீங்க. நீங்கள் எல்லாத்தையுமே பொறுக்கி எடுத்துட்டீங்க, ஒன்றும் சொ குறை சொல்கிறதுக்கு இல்லை.
மாடெல்லாம் பாருங்க, இந்த குவாலிட்டியில் ஒரு மாடு கூட குறையாது.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
பிராண்டு தான் எடுத்திருக்கு.
அண்ணா எல்லாம் என்னென்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா கும்பகோணம் போகிறாங்க, அப்புறம் தருமபுரி போகிறாங்க, அப்புறம் பாலக்காடு, அப்புறம் திருச்சூர் போகிறாங்கண்ணா, அப்புறம் திருவண்ணாமலை போகிறாங்க.
சரிங்க சரிங்கண்ணே. ம் ம் சரிங்கண்ணே. ஆ திருவண்ணாமலை போகிறாங்க. எங்கள் ஊர் திருக்கோயிலூர் பக்கம் போகிறாங்க.
ஆமாண்ணா. ஆ.
இப்போது சிந்தாமணியில் திருமணம் வந்து சிந்தாமணியில் ரெண்டு மாடு வாங்கியிருக்காருங்களாம். இருபத்தி மூணு லிட்டர் வந்து பால் கறக்குது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஃபீடு தானே முக்கியம், மாடு வாங்குறது பெருசு இல்லை. மாடு பால் கறக்கிறதுக்கு இருந்தாலும் நீங்கள் தீவனம் கொடுக்கணுண்ணே. தீவனங்கள் கொடுத்தால்தான் பால் கறக்கும், இல்லைன்னா கறக்காது. இது கறக்காது அப்படின்ற மாதிரி இருக்கும். நல்லா புரோட்டீன் உள்ள தீவனம் கொடுத்தா கண்டிப்பாக பால் கறக்குங்கண்ணே. அவரேஜ் கண்டிப்பாக இருபது லிட்டர் பால் கறக்கும்ண்ணே.
పార్టీలు దిగేసి గాడిలా
நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுக்குற தீவனத்தை பொறுத்தா இருக்குங்கண்ணே.
తిరిగా వచ్చి నాకేం మాటలు చెప్తారు, వాళ్ళు లేపలేదు అంటారు. అదే ఐదు గంటలకు వచ్చి లేపేసుకుని
ரேட்லேருந்து ஒன்று வந்துருங்க. எந்த மாடு நீங்கள் தொட்டாலுமே ஒன்றை தாண்டும். மாடுகளோட குவாலிட்டி பொறுத்து ஒரு லட்ச ரூபா தாண்டுங்க.
చెప్పిందాకంతా పోపోనే.
அதை விட கம்மியாகவும் இருக்குதுங்க. பட்டு அந்தளவுக்கு குவாலிட்டி இருக்காதுங்க. குவாலிட்டி பற்றி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ரேட் அதிகமாகும். மனித குரங்கு அண்ணே வணக்கம்.
அண்ணா, சீக்கிரம் எடுங்க.
அண்ணே ஆ
கண்டிப்பா. நம்மளது மாட்டு ரேட் என்ன?
మొన్న అట్లే కదా చూస్తా ఉండింది.
ఏమో మన
నువ్వు చెడిపించిండావు.
சரிங்க, மாடெல்லாம் நிற்க வச்சிட்டாங்க. ஸோ நான் வீடியோ எடுக்க போகிறேங்கண்ணே. லைவ் முடிச்சுக்கலாம். ரொம்ப நன்றிங்கண்ணே.
ఉండు చెప్తాను.